ஐயோ ஐயோ, எல்லா பக்கம் ஆள் வராங்களே. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, ஐயோ நான் முக்கால் ரூபாய் திருடுனேன். ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ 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 அப்படி இப்படி அடிக்கிறீங்களே, ஐயோ ஐயோ அம்மா இருங்க, நான் சில்லறை தானே திருடுனேன். விடுங்க விடுங்க, ஐயோ விடுங்க, ஐயோ ஐயோ
யோ, ஏன் அடிக்கிறீங்க? விடுங்கயா. என்ன தப்புனா
முந்தானில முக்கால் ரூபாய் திருடிட்டான் படுவாய்.
முடிச்சு எங்க இருக்கான்னு அலையறான் சார்.
இவனை தர்மடி அடிக்கல என்ன சார் தப்பு? போடுறேன்.
ஐயோ ஐயோ சார் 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 வேணாம் சார்.
விடுங்கயா. நாம இவன் அடிச்சா புத்தி வராது. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனா அவனுங்க முட்டிக்கு முட்டிக்கு தட்டினா தானா புத்தி வரும். ஆட்டோ யோ தள்ளுங்க தள்ளுங்க.
சார் சொன்ன கேளுங்க சார், வேணாம் சார், நம்ம தப்பு பண்ண மாட்டேன் சார். சார் போலீஸ் ஸ்டேஷன் வேணாம் சார்.
பேசாம வண்டியில எதிர்த்து பேச தொலைச்சு விடும், தொலைச்சு.
சார் சொன்ன கேளுங்க சார்.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா? எத்தனை தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கேன், எட்டனா ஒரு ரூபாய்க்கு முடிச்சு அவுக்காத, அடிபட்டு சாகாதன்னு. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
நான் என்னடா செய்யறது? நானும் அவங்க கூடாது அவங்க கூடாதுன்னு தான் பாக்குறேன். இந்த முடிச்ச பார்த்துட்டா
ஏன்னா புறம்போக்கு போனா போதுன்னு வண்டியில ஏத்திட்டு வந்தா ஏன் வண்டியில கை வைக்கிறியா? காசமாலம்.
அன்பான தோழர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஆம்பூர் அலியின் கலை நிகழ்ச்சி நடைபெறும். கலை நிகழ்ச்சியை நிறுத்துங்கள். தலைவர் கருத்துரை ஆற்றட்டும்.
அன்பிற்கும் பண்பிற்கும் இனிய தோழர்களே, இளம் சிங்கங்களே, நாம் அடுத்தவன் பாக்கெட்டையும் துச்சமாக மதிக்க கூடாது. அதே சமயம் ஜெயில் கம்பிகளையும் பொருட்டாக எடுத்துக்கொள்ள கூடாது.
தலைவர் அவர்களே, ஒரு முக்கியமான வேண்டுகோள். நான் சொல்றேன்னு கோவப்படாதீங்க. நம்ம அமைப்புல இப்படி மொட்டை பசங்களும் இருக்காங்க, வயசானவங்களும் இருக்காங்க, என்ன போல குடும்பஸ்தங்களும் இருக்காங்க. இந்த மொட்டை பயலோ அந்த பெரியவங்களோ உள்ள போயிட்டா கவலையே இல்ல. ஆனா என்ன போல குடும்பஸ்தன் ஜெயிலுக்கு போயிட்டா அந்த குழந்தை குட்டிங்க கதி என்ன ஆகும்? அந்த குடும்பம் என்ன ஆகும்? அதனால நம்ம அமைப்புல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிதி திரட்டி மாசம் மாசம் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு மணி ஆர்டர் பண்ணி அனுப்பி வைக்கணும்.
தலைவரே, இந்த ஆளு மொட்டை பசங்க கெட்ட பசங்கன்னு பேசுறாரு. மரியாதையா அந்த ஆளை வாபஸ் வாங்க சொல்லுங்க.
கூட்டத்துல எவனோ குழப்பம் பண்றான். ஏ குட்டையா, உன் உயரத்துக்கு ஒரு கிளாஸ கொடுத்து அமுக்குடா.
பொஞ்சாதி பிள்ளைகளை விட்டுட்டு காடாறு மாசம் நாடாறு மாசம்னு ஜெயில என்னால கஷ்டப்பட முடியல. அதனால தயவு செய்து என்னை யூனியன்ல இருந்து எடுத்துருங்க.
சரிங்க, அதை சாப்பிடுங்க.
மொட்டை மொட்டை,
என்ன?
இந்த சைக்கிள் என்ன விலை போகும்?
முன்னூறு ரூபா பெறும்.
இருநூறு ரூபா கொடுத்து இந்த சைக்கிள் எடுத்துக்க.
நான் வாங்கினதே நூத்தி ஐம்பது ரூபா. என் சைக்கிளை திருடி என்கிட்டயே விக்கிறியா நீ?
ஆ போய்க்கலாம்.
ஐயோ, என் சைக்கிள் எடுத்து
ஐயோ ஐயோ ஐயோ,
உன்னை இன்னைக்கு பிடிக்காம விட மாட்டேன். காட்டுக்குள்ள வாழ வேண்டியதெல்லாம் நாட்டுக்குள்ள வந்து நம்ம கருவரங்க மரியாதை நின்னுடுறோம். சுரங்கம் இல்லடா. டேய் இல்ல மரியாதை இல்லடா. டேய் நீரியான காட்டு டேய் டேய் ஆதிவாசி மரியாதை இல்லடா. டேய் உள்ள போய் இருட்டுல ஒளிஞ்சா உன்னை அடிக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிறியா? உள்ள வந்து அடிக்கல சத்தியமா பின்னிடுறேன்.
அம்மா அம்மா.
என்னடா?
அப்பா அப்பா.
அப்பாவா? சரி சரி, நான் கவனிச்சுக்கிறேன்.
டேய் டேய் எகடவே எக.
ஏன் நாய் மாதிரி கத்திட்டு வரீங்க? என் புள்ள அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா?
தப்பு பண்ணிட்டானா? இந்த பொண்ணு சாமி நேர்மையா நாணயமா கௌரவமா இருபத்தஞ்சு வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நமக்கு பிறந்த உனக்கு பிறந்த திருட்டு பயமுள்ள எல்லாத்தையும் திருடிட்டு வந்துருது. எனக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? இதுக்கு ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணி ஆகணும்டி. ஒண்ணு இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல நான் இந்த வீட்டுல இருக்கணும். புருஷனா பிள்ளையா முடிவு பண்ணிக்க. இது உன் தாலிக்கு சவால்டி.
போதும் நிறுத்துங்க. என் பிள்ளைய கரிச்சு கொட்டாட்டி உங்களுக்கு தூக்கமே வராதே. நீங்க இருபத்தஞ்சு வருஷமா நேர்மையா ஒழிச்சு என்னத்தை கிழிச்சீங்க? என் புள்ள பொறுப்பா அங்கங்க போயிட்டு வந்தால வீட்டுக்கு டிவி வந்தது, பீரோ வந்தது. வெள்ளிக்கிழமான பாக்கிறதுக்கு ஓடி வரீங்கல்ல, அப்ப தெரியலையா?
என்ன என்னடி பண்ண சொல்ற?
இன்னொரு தடவை நாக்கு மேல பல்லு போட்டு என் பிள்ளைய கரிச்சு கொட்டுற வேலையை வச்சுக்காதீங்க. ஆமா, பெத்த மனசு தாங்கல. சுப்பிரமணி, சுப்பிரமணி, வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், குளிச்சுட்டு வாப்பா சாப்பிடலாம்.
என்னம்மா? சரி. ஆ ஃபாதர், சும்மா தானே நிக்கிறீங்க, துண்டை எடுக்கலாம்ல?
துண்டா? குலாம்பாய் கத்திய ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். துண்டு துண்டு. டாய் சுப்பிரமணி, உன்னை என்னைக்காவது ஒரு நாள் ஈபிக்கோல ஏத்தி நான் ப்ரமோஷன் வாங்கல, என் பேர் பொன்னுசாமி இல்ல. எனக்கு புள்ளையும் சரியில்லை, பொண்டாட்டியும் சரியில்லை.
ஏயா, கைய வச்சுட்டு சும்மா இருக்க முடியல?
கையை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாம தான் ஒரு புள்ளை வச்சிருக்கிறேன். புள்ளையாடி இது எப்ப பார்த்தாலும் கஞ்சாவும் கையுமா. வாய்ச்சவதான் சரியில்லைன்னா வந்தவன் நீயாவது சரியா இருப்பேன்னு பார்த்தா எனக்கு பொண்டாட்டியும் சரியில்லை, பிள்ளைங்களும் சரியில்லை. ஏண்டி நான் கடன் வாங்கி வாங்கி தந்தேன் அந்த சென்ட் ஆகுது, எனக்கு ஒரு மாதிரியா மோடு வருது.
சும்மா போயா. இந்த மூஞ்சிக்கு தஞ்சாவூர் மஞ்சளா, அதை கழுவ கும்பகோணம் தண்ணி. அங்க ஏதாவது ஒண்ணுன்னா இங்க என்கிட்ட வந்து எகிறிய, வேணும்னா போய் கேளு.
என்னடி சொன்ன? என்ன சொன்ன? என்ன பத்தி ஏதாவது சொன்ன வாயை இழுத்து வச்சு தச்சு போடுவேன் தச்சு.
ஏய், சும்மா பிடிக்க புதுசா போட்டாலும் தோடு, அவ புருஷன் போட்டாலும் சூடு. யார்கிட்ட எதை பேசினாலும் அளந்து பேசுடி.
அளந்து தாண்டி பேசுறேன், அளந்து தான் பேசுறேன்.
சரியில்லை.
வாய்ச்சவளும் சரியில்லை. இவளுக்கு ஏன் இப்படி அடிச்சுக்கிறாளுங்களே? இவளுங்களை ஈப்பிக்கோளை ஏற்றி ஐயோ ஐயோ காலி அடி காலி அடிச்சு திருட்டு போயிடா.
ஐயோ,
ராஜ்யம் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லை, வந்தவளும் சரியில்லை, வாச்சவளும் சரியில்லை, பொண்டாட்டியும் சரியில்லை, புள்ளையும் சரியில்லை, வந்தவளும் சரியில்லை, வாச்சவளும் சரி.
அடியா சவிக்குமா?
யோ என்னையா சைக்கிள் கட்டிச்சா?
ஆஹா சரி.
ஸ்டேஷன்ல நூத்தி எட்டு தாங்கிறாரு, நான் சொன்னேன்னு சொல்லு.
ஆ
பொண்டாட்டியும் சரியில்லை, புள்ளையும் சரி.
ஏய் சோம்பேறி, வாடா.
ஏய் கெட்ட வார்த்தைலாம் பேசாதா.
ஓடு.
ஏண்டா வச்ச இவ்வளவு பெரிய ஷூ வாங்கி கொடுத்து கூட ஓடி அழைச்சு சொல்றியா?
டேய், மனுஷன் பிறந்தா ஆரோக்கியமா வாழணும், சாகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
நல்லா இருக்குதா? சந்தோஷமா? எனக்கா? பொண்டாட்டிங்களும் சரியில்லை, பிள்ளைங்களும் சரியில்லை.
டேய், லைஃப்ல இதெல்லாம் சாதாரண தான். மனுஷன் போகும்போதே பிரச்சனைகளும் கூடவே பிறந்துருது. அதை ஃபேஸ் பண்ணி சமாளிக்கிறதுல தான் வாழ்க்கையினுடைய சக்சஸ் இருக்கு.
அது சரி, யார் யார் மாத்த முடியும்?
பரவாயில்லையே, புத்தமா பேசுறியே.
அது அப்பப்ப வந்துரும்.
இங்க கை கொடு.
இந்த
ஏண்டா
வேணாம்.
இப்ப நல்லா ஓடுறானே. டேய் டேய்.
என்னம்மா உங்க வண்டி ரிப்பேரா? ரெண்டு பேர் இருக்கோம், ஹெல்ப் பண்ணட்டுமா?
உங்களுக்கு ரிப்பேர் பண்ண தெரியுமா சார்?
தெரியும் மாவா. Sundar, go and do.
தள்ளுமா.
Sir sir அது என்னோட பர்ஸ்.
உன் புருஷன் அம்மா, நீ முன்னாடி இருக்க, பின்னாடி யாராவது தூக்கிட்டு போயிட்டா அவங்க உங்க ப்ராப்பர்ட்டில அவங்க அவங்க கண்ணு கருத்துமா இருக்கணும். கிரீம் சாப்பிட்றியா? Ice cream.
No thanks.
Thanks. இந்தாம்மா, தள்ளுமா, போமா. சீஃப் இன்ஜினியர் இங்க இருக்காரு. ஏய், நம்ம பப்பு வேகாது, பேசாம வா.
சரி, சமாளிப்போம்.
சைத்தான், இந்த டப்பியிலே மை கீது. இது சாதாரண மை இல்லை. தலம்புள்ளே மண்டே ஓட்டை எடுத்து சிதம்பரத்தே உட்கார்ந்து சித்த மாசம் பூரா மந்திரிச்ச ஸ்பெஷல் my. அது மட்டும் இல்லை, எல்லாம் பாருங்கோ, நல்லா பாருங்கோ, அந்த மையோட சக்தியை இந்த தாயத்திலே கீது.
இந்த தாய்க்கு என்ன செய்யும்?
ம், என்னென்னமோ செய்யும், கண்ணாண்டு செய்யும். சாம்பிள் காட்டுறா மஸ்தான். யாருக்கா சந்தேகம் இருந்தா இந்த கூட்டத்திலே இருந்து ஒருத்தவங்க உள்ளே வாங்க. இந்த கூட்டத்திலே ஒரு பையன் கீறான், அவனை உங்க முன்னால கூப்பிட போறேன். அரே சைத்தான், அவரே அரே வா இந்த பக்கம்.
வரமாட்டேன் வரமாட்டேன்.
வரமாட்டேன் அரே ரத்தம் கக்கி சாவ போ. ஓம் ரீம் சால்பத்திரி மால்பத்திரி காளி மூலி கல்கத்தா சூலி.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அரே மூடு அவனே. நல்லா கவனிங்க, இப்போ பையன் மந்திரத்திலே கட்டுப்பட்டுட்டான்.
இப்ப பேசுவானா?
பேச மாட்டான்.
செத்து போனா?
இல்ல உயிரோதான் பேசிக்கிறேன்.
இப்ப பேசவே மாட்டான்.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. பாருங்க, இப்ப பையன் உண்மை பேச போறான். அரே பையா, உனக்கு மூளை யாரு வச்சா?
ஐயா, பகவான் வச்சான்.
பகவானுக்கு யார் மூளை வச்சா?
சத்தியமா நான் இல்ல.
அரே நீயும் இல்ல நானும் இல்ல, யாரோ வச்சான். இப்ப நான் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லுவியா?
சொல்வேன்.
அதான் அந்த அம்மா தலையிலே ஆகா நல்லா பாருங்க, தலையிலே முடி இருக்கும், பேன் இருக்கும், ஈரி இருக்கும், சடை இருக்கும், ரிப்பன் இருக்கும்.
மூளை இருக்குது.
மத்த மையோட மையமே மூளை இருக்குன்னு சொல்லிட்டான். அப்பேற்பட்ட மைய வச்சு செஞ்சதுதான் இந்த தாயத்து. இந்த தாயத்தை கட்டிக்கிட்டா
தாயத்து தகப்பனத்து ஊரத்து பேரத்து உறவத்து போக மாட்டான்.
அரே சால்பத்திரி மால்பத்திரி காளி மூலி கல்கத்தா சூலி, ஜோரா போய் அந்த பொண்ணு தோளு மேல கையா போடு. போட்டுட்டியா? அவ கால்ல இருக்க செருப்பு உன் தலைக்கு வரல.
போட்டுட்டேன். மையோட மகிமை.
ஆனா நியாயமான கோரிக்கைக்கு தாயத்து பலன் கொடுக்கும்.
ஏய் ஏய் நவருடா நவருடா.
கொடுக்கல.
ஏய் என்னடா இது? என்ன பண்றீங்க? என்ன நாடுறா இது? எவன் பேசினாலும் கூட்டம் சேருது. என்ன பண்றீங்க?
அரே சைத்தான் சத்தம் போட்டே.
சந்து பந்தல் அறத்த வரும்.
அட்டென்ஷன்.
எங்க அப்பன்.
அரே சைத்தான் கி பச்சா, இந்த ஆளுக்கு என்ன கஷ்டம் சொல்லு.
அச்சா, இந்த ஆளுக்கு பொண்டாட்டியும் சரியில்லை, புள்ளையும் சரியில்லை.
அரே சைத்தான் சொன்னது அச்சா.
தச்சா
அரே பையா, இந்த ஆளு கஷ்டம் தீர தாயத்தை கொடுக்கலாமா?
ஐயா கொடுக்கலாம், ஆனா பொண்டாட்டிக்கு இடுப்புல கட்டணும், புள்ளைக்கு கையிலே கட்டணும்.
அரே சைத்தான் என்ன முழிக்கிறே?
யோ சைத்தான் முழிக்கலையா? நான் முழிக்கிறேன். என் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு பத்து வருஷம் ஆச்சியா. உனக்கு இப்படி பண்ணிக்கலாம? பொண்டாட்டிக்கு கதை கட்டுறேன், புள்ளைக்கு இடுப்புல கட்டுறேன்.
மாத்தி கட்டின மந்திரம் மாறி போயிரும்.
அப்புறம் உன் கடை நரி போயிடும்.
எல்லா கதையும் நாரி போய் தாண்டா வருது. ஆளுக்கு மிரட்டுறீங்க, டியூட்டில இருக்கிறேன்டா.
அரே அப்புறம் தான் டியூட்டி. முதல்ல தாயத்தே பொடி துட்டா ஏடு.
எந்த சைத்தானும் பாக்கெட்ல பிளேட வச்சிருச்சு. வந்துட்டு வந்துட்டு நிறுத்துறேன் நிறுத்துறேன். இந்த தாண்டா இந்த தாண்டா.
ஐயா காசு
காசா? லைசன்ஸ் இருக்குதாடா உனக்கு?
இருக்குங்க.
இருக்குதா? வச்சுக்கிறியா? டேய், இந்த பொண்ணு சாமி இருபத்தஞ்சு வருஷமா உன்னை என்னைக்காவது ஏமாத்திக்கிறானாடா? அப்புறம் நேற்று தப்பு கேக்குற காசு போடா, நாளைக்கு ஸ்டேஷன்ல வாங்கி போடா.
சரிங்க.
எங்களுக்கு அட்ரஸ் இருக்குதுடா. டேய் கஜா கண்ணா, நான் ரோட்ல என்ன பண்ற? ஓரமா பண்ணா அறிவு கட்டவனே. யாரா அது? நம்மளால இருப்பாலோ பாத்துருவோம். ஐயா அடுத்த விட்டு ஆளு.
சுந்தரி, சின்ன திட்டுறதை கூட நான் பொறுத்துக்கிறேன், ஆனா நீ திட்டுறதுதான் எனக்கு முள்ளு குத்துறா மாதிரி இருக்குது. ஆனா நாளையில இருந்து இத நான் உன் இடுப்புல கட்டின உடனே மாமா வாங்க மாமா, உட்காருங்க மாமா, சாப்பிடுங்க மாமான்னு சொல்ல போறடி.
என் புருஷன் துபாய்க்கு போய் மூணு வருஷம் ஆச்சு. நானும் இந்த ரெண்டு வருஷமா நீங்க உடு மாத்திக்கிட்டு உத்தியோகத்துக்கு போறதுல இருந்து சொம்பு எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போற வரைக்கும் உங்களையே பாத்துட்டு இருப்பேன்.
உடுப்ப மாத்திக்கிட்டு உத்தியோகத்துக்கு போறதுல இருந்து சரி, ரொம்ப எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போற வரைக்கும் பாத்தீங்களா?
பின்ன ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னா நான் பாலும் பழத்தோட காத்திருக்க மாட்டேன்.
ஏற்கனவே ரெண்டு பார்ட்டியும் சரியில்லை, இத்தோட துபாய் பார்ட்டி வேறவா? வந்தவளும் சரியில்லை, வாய்ச்சவளும் சரியில்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரியும் சரியில்லை.
என்னடா பார்லிமெண்ட்டுக்கு பட்ஜெட் போட போறியா? ஆழ்ந்த சிந்தனையில இருக்க.
இல்லடா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணலான்னு இருக்கேன்.
என்னது என்னது?
லவ் பண்ணலாமான்னு கேட்டேன்.
கை விடுறான். All the best. கல்யாணம்
போடா முண்டம், இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள கல்யாணமா?
சரி விடு. கதாநாயகி யாரு, பேரு, எந்த ஊரு?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கே தெரியாது.
ஓகே, அப்ப காதலிக்க வேண்டியதான்.
போடாடே, நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீ விளையாடிட்டு இருக்கே. டேய், அந்த பொண்ணை பார்த்தா பெரிய பொண்ணு தெரியறான், அவளை காதலிக்க எனக்கு தகுதி இருக்காடா?
உனக்கு தகுதியா? நீயே ஒன்னா நம்பர் பிப்பாயிட்டு உனக்கு லவ் வேறயா? இருந்தாலும் ஒரு ஹீரோ லுக் இருக்கு, ட்ரை பண்ணி பாரு.
டேய், எப்படியா இந்த படத்தை பார்க்கணும்?
என்னடா
டிக்கெட் வாங்க.
இவதானே விடு, டிக்கெட்டோட வரேன். உனக்கு என்னடா அவசரம்? தள்ளுறா, இப்படி வாடா.
யாரா நீ? என்ன பத்தி தெரியுமா உனக்கு? கொன்னு விடுவேன் கொன்னு. போட. இந்த மாதிரி குறுக்க பூந்த உடம்பு தோலை உரிச்சு உப்பு போட்டுருவேன். போட போட. ஏயா, நீங்க எல்லாம் ஆம்பளைங்களா? பஜார்ல உஜார் இல்லைன்னா இந்த மாதிரி பசங்க நிஜாரா ஊத்துருவானுங்கய்யா. வாங்க.
வாடா வீட்டுக்கு போவோம். இந்த படம் ரொம்ப போறாம்டா, கவுண்டர்ல பேசிக்கிட்டாங்க. இந்த படம் வேணாம், வேற படத்துக்கு போவோம் வா.
போடா, உன்னால வாங்க முடியலன்னு சொல்லு, நான் டிக்கெட்டோட வரேன் பாரு. என்னங்க, நூறு ரூபாய் சில்லறை இருக்குமா?
நூறு ரூபாய்க்கு சில்லறையா? பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு தம்பி.
Okay sir, hundred rupees change.
எங்கிட்டையும் நூறு ரூபா நோட்டா தான் இருக்கு.
Excuse me please, hundred rupees change இருக்குங்களா?
நூறு ரூபாய் சில்லறையா? எதுக்கும் கவுண்டர்ல கேட்டு பாருங்க சார்.
சார், ரெண்டு டிக்கெட் கொடுத்துட்டு மீதி சில்லறை தாங்க.
Thank you.
யோ என்னய்யா நீ முன்னாடி பூந்து டிக்கெட் வாங்கிட்டு வர?
அட நான் என்னங்க பண்றது, டிக்கெட் வாங்கினா சில்லறை தருவானாரு.
சார் தான் அந்த ஆள் சொல்றது சரியா தான் போச்சு. பஜார்ல உஜாரா இல்லைன்னா நிஜாரியா வந்துருவாங்க போல் இருக்கு.
Hello.
Stupid.
Hi.
What nonsense.
என்ன மாட்டேங்கிறாள? முடிச்சு இந்த இடத்துல இருக்கா? கொஞ்சம் நேரமா அவுத்துக்கிறேன்.
Idiot.
நல்ல வேளை யாரும் பார்க்கல. ஐயோ,
என்னடா என்னடா ஆச்சே?
என்ன ஒரு பொண்ணு அடிச்சுட்டாடா.
ஆ, உன்னை பார்த்து ஒரு பொண்ணு அடிச்சானா?
என்ன அடிக்க போறானா? என்ன ரூட்ல வரான்?
பொண்ணு தானே அடிச்சா, பாவம்டா. ஏன்டா அடிச்சா?
முடிச்சு தெரிஞ்சது அவக்கலான்னு போனேன், அதுக்கெல்லாம் அடிச்சுட்டா.
இந்த இடம் ராசி இல்ல, இடத்த மச்சி, அங்க பாத்தியா ரெண்டு சைக்கிள் சுட்டலாமா?
முதல்ல நீ போ, அப்புறம் வரேன்.
ஓகே. முருகா, பர்சல் சைக்கிள் வந்திருக்க, அடுத்தது ஏரோப்ளேனா இருக்கணும். வேல்வேல்.
என்ன சார் வேணும்? ஐயோ, திருடன் திருடன் திருடன், யாராவது வாங்களேன், என் சைக்கிள் எடுத்துட்டு போறான்.
என்னம்மா என்னம்மா, என்னாச்சு என்னாச்சு?
என் சைக்கிள் எடுத்துட்டு போறேன் சார்.
முதல்ல இந்த சைக்கிள் கொடுக்க நான் வச்சிடுறேன். புடிச்சிடுறேன். எங்க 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 போறான்?
சார் அதோ அந்த பக்கம் சார், அந்த பக்கம்.
எந்த பக்கம் போறான்? எந்த பக்கம்? அந்த பக்கமா? டேய் நில்றா, திருட்டு பயல, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
சீக்கிரம் போங்க சார், அப்பதான் அந்த ஆளை பிடிக்க முடியும்.
டேய் நில்றா, நானும் வரேன். டேய் இருடா இருடா. வெளியில போற போனானே மடியில தூக்கி விட்டுக்கிட்டு இப்ப குத்துதே கூடாதுன்னா என்ன பண்றது? இவனுக்கு எதுக்குடா இன்ஸ்டியூட் பொண்ணு? இப்ப எனக்கெல்லாம் லவ் பண்ண தெரியும். என்ன பார்த்து எந்த பொண்ணாவது லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாளா? நான் ஏன் லவ் பண்ணல? What you mean?
அட விடுற, மீனாவது கருவாடாவது. டேய் வக்கிட்ட போனீங்களே, என்னடா ஆச்சு அது?
வக்கீல் கிட்ட எல்லாம் வேலை விசாரிச்சாச்சு.
சரி,
சுந்தர் ஏற்கனவே பல முறை ஜெயிலுக்கு போனதுனால அவனை ஒரு வருஷத்துக்கு பெயில் எடுக்க முடியாதபடி குண்டா சாட்ல உள்ள தள்ளிட்டாங்களாம்.
அவனை பார்க்கணும்னா ஒண்ணு அவன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வரணும், இல்ல நாம ஜெயிலுக்கு போகணும். நாங்க அதுக்கு தயாரா இல்ல. அண்ணா வசதி எப்படி?
Friend Sundar, நீ ஜெயிலுக்கு போயிட்ட, உன்னை என்னால மறக்க முடியல. அதனால உனக்காக ஒரு சிகரெட், எனக்காக.
ஐயே,
என்னங்க இது? ரெண்டு சிகரெட்டை வாங்கி இது ஒரு இழுப்பு அதுல ஒரு இழுப்பு இழுக்கிறீங்க. ஒரே சிகரெட் இழுத்தா உங்களுக்கு காசு மிச்சம் ஆகாது.
இதுல ஒரு சத்திரமே இருக்கியா? இது எனக்காக, என் நண்பனுக்காக.
இருமல் வந்தா உங்களுக்கு தான் வரும், உங்க நண்பனுக்கு வராது. நல்லாவே இழுங்க.
ஜெயிலுக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம். இவனை ரெண்டு இழுப்பு இழுத்தானே.
இது என்ன விலை?
யோ, இங்க பாரியா. உங்க கடைக்கு வந்து ஆளை அடிச்சு விட்டேன், போலீஸ கூப்பிடுங்க. யோ, நீயாவது கூப்பிடியா?
யாரும் போலீஸ கூப்பிடாதீங்க. அண்ணே
எது கால விழுகிறா? கால வரப்போறானா? யோ எந்திரியா.
அண்ணே, நான் ரெண்டு வருஷமா பார்க்காத டாக்டர், செய்யாத வைத்தியமே இல்ல. யாருமே சரிப்படுத்த முடியாத இந்த கழுத்து சுளுக்க ஒரே அறையில சரிப்படுத்திட்டீங்கன்னு. நீங்க என்ன வாழ வச்ச தெய்வம்னு.
சரி சரி, என்ன வந்த? என்ன பையா?
என்ன சார் வேணும்?
ஒண்ணு வேணா, மணி என்ன பாரு. ஐ பிஸ்கட்டு. ஐயா, இந்த வண்டியை நம்ம எடுத்துட்டு போனா போலீஸ் இவன் கூப்பிடுவான், அப்புறம் நம்ம ஜெயிலுக்கு போலாம்.
லட்சுமி, அத்தை வீட்டுல இருக்காங்களா இல்ல வெளியே போயிருக்காங்களா?
கரெக்ட். Police police police. அடிக்க வரானே.
அண்ணே அண்ணே, உங்க வண்டி அண்ணது. அண்ணே என்ன மன்னிச்சிருங்கண்ணே, உங்க வண்டின்னு தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேனே. அண்ணே என்ன காப்பாத்துங்கண்ணே, என்ன மன்னிச்சிருங்கண்ணே. எங்க மாமியார் உடனே என் கௌரவமே உங்க காலடி தானே இருக்குன்னு. அண்ணே
எந்திரா, இதெல்லாம் ஒரு போடா. எந்திரா எந்திரா, போடா போ. ஐயோ, இவனும் காலை வரிட்டானே, நான் எப்படி ஜெயிலுக்கு போறது?
ஏறாரா?
தம்பி, நம்ம முன்னாடி மாணிக்கம் வந்தா ஏட்டு டியூட்டில இல்லைன்னு சொல்லிடு.
என்ன ஏட்டா ஒளியறீங்க?
யோ, முன்னாடி மாணிக்கம் வந்துட்டான், டக்குன்னு கையெழுத்த வாங்கி அனுப்பியா. என்னை பத்தி கேட்டாக்கா வேலூருக்கு மாத்திட்டாங்கன்னு சொல்லிடு.
சரி
யோ இல்லையா வேலூர்னு சொல்லிடாத, அங்கேயே வந்து சேர்ந்துருவான். செங்கல்பட்டு மாத்திட்டாங்கன்னு சொல்லிடு.
சொல்லிடுறேன்.
என்னப்பா இது அநியாயமா?
மாணிக்கம், இதுல ஒரு கையெழுத்து போடு.
ஆமா, ஏட்டையா எங்க?
ஐயா இன்னைக்கு லீவு போட்டிருக்காரு.
இல்லையா? தொப்பி இருக்குது, ஸ்டிக் இருக்குது, என்ன கதையா? இதோப்பா, இந்த மண்ணடி மாணிக்கம் கேடுதான். ஆனா நாணயமான முறையில சைடு பிசினஸ் பண்ணின்னு வர்றேன். ஊருக்கெல்லாம் இருபது பர்சன்ட் வட்டி கொடுத்துட்டு வர்றேன். இவருக்கு மட்டும் ஏன் பத்து பர்சன்ட் கொடுத்தேன்? ஏதோ அவசர ஆத்திரத்துக்கு உதவுவாரேன்னு தான். இவர் என்னடான்னா ஆயிரம் ரூபாய் வாங்கி ஆறு மாசம் ஆகுது. ஆளை கண்டா பதுங்கிறாரு. அவனாட்ட சொல்லி வை, இன்னைக்கு டியூட்டி முடிஞ்ச ஆறு மணிக்கு வர முடியாது. ஆமா, என்னப்பா?
மாணிக்கம், மாணிக்கம், என் பொண்டாட்டி உடம்புக்கு முடியல, முந்நூறு ரூபா பணம் கொடுத்தேன். மூணு மாசத்தை நானுமா திருப்பி கொடுத்தப்பா.
இந்தா வட்டி கடையில வச்சு வாங்க, நான் அங்க வசூல் பண்ணிக்கிறேன்.
ஏட்டையா, ஒண்ணு சொல்றேன், கோச்சுக்க கூடாது. கண்ட கேடி பசங்க கிட்ட எல்லாம் கடன் வாங்க கூடாது. கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, இப்படி ஒளிஞ்சுக்க கூடாது. எனக்கு அவமானமா இருக்கும்.
மணி என்ன ஆச்சு?
அஞ்சு மணி ஆச்சுங்க.
டியூட்டி முடிஞ்சு போச்சுல, போயா.
Yes sir.
எனக்கு இந்த கேடி பசங்க கிட்ட கடன் வாங்கணும்னு அவசியமா? எல்லா படத்தையும் அவனுக்கு தானே வச்சிருக்கானுங்க. எனக்கு பொண்டாட்டியும் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லை, வந்தவளும் சரியில்லை, வாச்சவளும் சரியில்லை.
ஐயோ, என் பாவாடை காணோம், என் பாவாடை காணோம், ஐயோ என் பாவாடை காணோம், பாவாடை காணுமே, என் பாவாடை காணோம், பாவாடை காணோம், பாவாடை காணோம், பாவாடை பாவாடை காணோம்.
என்னது உங்க பாவாடைய காணோம்?
ஏமா, போலீஸ் ஸ்டேஷன் என்ன நினைச்ச? பாவாடை காணோம்னா கூட இங்க வந்துடுறதா?
ஐயா, எனக்கு இருக்க ஒரு பாவாடை நான் யாருக்கிட்ட சொல்லுவேன், எவங்க கிட்ட சொல்லி அழுவேன்?
என்னம்மா சொல்ற?
பாவாடைக்கு பதினாலு வருஷம் ஆகுது.
ஏமா இது பாவாடைங்கிற பதினாலு வயசுங்கிற? நானே குழப்பத்தோட கோர்ட்டுக்கு போறேன், நீ வேற குழப்பறிய.
என் பாவாடை பத்து மணிக்கு போச்சு, மணி ஒன்னாவது, இன்னும் வீடு திரும்பல, சாப்பாட்டுக்கு வரல, கண்டுபிடிச்சு கொடுக்கல.
பாவாடை சாப்பாட்டுக்கு வரலையே?
ஆமா, நான் பெத்த புள்ளதான், என்கிட்ட கூட்டி போயிட்டான். மணி ஒன்னாச்சு, இன்னும் வீடு திரும்பல, எப்படியா கண்டுபிடிச்சு குடியா? ஏது ஏது
உள்ள போற பாவாடையா? முதலே சொல்றது.
ஐயா ஐயா, எங்க ஊர் கவுன்சிலர் ரவுடி பசங்களை வச்சுக்கிட்டு என் புள்ளைய உயிரோட எரிக்க பாக்குறாருங்க. நியாயம் கேட்டா எட்டி உதைக்கிறாரு. நீங்க தான் காப்பாத்தணும் ஐயா, நீங்க தான் காப்பாத்தணும்.
ஏன் ஐயோ, நேரங்காலம் தெரியாம கால்ல வந்து விழுந்துகிட்டு ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் குடியா? காக்கி சட்டைக்காரனுக்கெல்லாம் நல்லது கெட்டது கிடையாதா?
ஐயா, உங்க வீட்டுல தாராளமா நல்ல காரியம் நடக்கட்டுங்க, ஆனா என் வீட்டுல கெட்ட காரியம் நடக்க வேண்டாங்க. ஐயா, நீங்க மட்டும் வரலன்னா என் புள்ளைய உயிரோட பார்க்க முடியாது ஐயா, நீங்க தான் காப்பாத்தணும்.
பொன்னுசாமி, நீ ஊர்வலத்தை நடத்திட்டு போ, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி.
வாயா.
நமக்குத்தான் பொண்டாட்டிங்களும் சரியில்லை, பிள்ளைங்களும் சரியில்லைன்னா ஊர்ல எல்லாருக்கும் அப்படித்தான் போல் இருக்கு. அது சரி, யார் தலையெழுத்து யார் மாத்த முடியும்? யோ, நீங்க ஏன் சும்மா நிக்கிறீங்க? வாசிக்கையா?
ஏன் கல்யாணத்துல பிரியாணி போடுவாங்களா?
ஆ, பெரிய பெரிய ஆணியா போடுவாங்க. ஆமா, நீ முதல்ல சொல்லு, மாப்பிள்ளை வீட்டுக்காரனா பொண்ணு வீட்டுக்காரனா? யோ இரியா, முக்கியமான விஷயத்த பேசிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரனா பொண்ணு வீட்டுக்காரன் போது ஏத்துற. ஆமா, பிரியாணி தானே வேணாம், வா ஸ்டேஷனுக்கு வா, வெங்காயத்தோட சாப்பிடலாம். வாடா. இதுவும் ஊரறிஞ்சு நடந்த கல்யாணம் தான்டா, ஆசீர்வாதம் பண்ணுடா. இந்த பாருப்பா, ஒன்றுக்கு பிறகு இப்பொழுது வேண்டாம், ரெண்டுங்கிற பேச்சு எப்பொழுதுமே வேண்டாம். நான் பிள்ளைங்களை சொல்லல, பொண்டாட்டிகளை சொன்னேன். எனக்கு பொண்டாட்டிங்களும் சரியில்லை, பிள்ளைங்களும் சரியில்லை, வந்தவளும் சரியில்லை, வாச்சவளும் சரியில்லை.
எனக்கு அப்பனும் சரியில்லை, நண்பனும் சரியில்லை.